வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ராவில் இருக்கக்கூடிய தாஜ்மஹாலை தான் பார்க்க வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து தாஜ்மஹாலில் என்னென்ன படங்கள்லாம் ஷூட்டிங் எடுத்திருக்கோம் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட பார்ட் டூவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இன்னும் வேறு என்னென்ன படங்கள்லாம் இங்கே எடுத்திருக்காங்க அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதிர் இயக்கத்தில் குணால், சோனாலி பேந்த்ரே இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் காதலர் தினம். இந்த காதலர் தினம் படத்தில் வரக்கூடிய ரோஜா ரோஜா அப்படின்ற பாடல் முழுக்க முழுக்க இந்த தாஜ்மஹாலில் தான் எடுத்திருக்கிறாங்க.
தரமாட்டேன் ரோஜா.
சி வி சசிகுமார் அவர்களோட இயக்கத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், மீனா, ரம்பா இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் செங்கோட்டை. இந்த செங்கோட்டை படத்தில் வரக்கூடிய உச்சி முதல் பாதம் வரை அப்படின்ற பாடல் முழுக்க முழுக்க இந்த தாஜ்மஹாலில் தான் எடுத்திருக்கிறாங்க.
உச்சி முதல் பாதம் வரை உன் பேர்.
ஆனந்த் எல் ராய் அவர்கள் இயக்கத்தில் தனுஷ், சாரா அலிகான், அக்ஷய்குமார் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் அட்ராங்கிரே. இந்த படத்துல தேரே ராங் அப்படின்ற ஒரு பாட்டுல சாரா அலிகானும் அக்ஷய்குமாரும் வந்திருப்பாங்க. அந்த காட்சிகள்ல தாஜ்மஹாலை நல்லாவே காட்டியிருப்பாங்க. சிபி சக்கரவர்த்தி இயக்கத்துல சிவகார்த்திகேயன், பிரியங்கா அருள்மோகன், எஸ் ஜே சூர்யா, சமுத்திரகனி இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் டான். இந்த டான் படத்துல வரக்கூடிய பே அப்படின்ற ஒரு லவ் சாங் வந்து இந்த தாஜ்மஹால்கிட்ட தான் எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டுல அவங்க தாஜ்மஹாலை பார்க்க போறதுக்கு முன்னாடி இந்த என்ட்ரன்ஸை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
தள்ளி நீ போனா.
மணிரத்னம் இயக்கத்துல மோகன், ரேவதி, நவரசநாயகன் கார்த்திக் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் மௌனராகம். இந்த மௌனராகம் படத்துல வரக்கூடிய பனி விழும் இரவு அப்படின்ற பாடல்ல ஒரு சில காட்சிகள்ல இந்த தாஜ்மஹாலை நல்லாவே காட்டியிருப்பாங்க. செங்கோட்டை படத்துல அர்ஜுன் வந்து ஒரு பத்து நாள் வேலை விஷயமா வெளியில எங்கேயோ போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப ரம்பா வந்து அது வரைக்கும் என் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் தாஜ்மஹாலில் மீட் பண்ணிக்குவாங்க. அந்த காட்சிகள்ல இந்த தாஜ்மஹாலை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
Promise.
K R பிரபு இயக்கத்துல ஆர்ஜே பாலாஜி, பிரியா ஆனந்த், மயில்சாமி இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் எல்கேஜி. இந்த எல்கேஜி படத்துல வரக்கூடிய திமிரு காட்டாதடி அப்படின்ற பாடல்ல ஒரு சில காட்சிகள்ல இந்த முன்புறம் இருக்கக்கூடிய இந்த என்ட்ரன்ஸை அந்த பாட்டுல நல்லாவே காட்டியிருப்பாங்க.
பிரச்சாரமே நீ பண்ணாமலே.
ராஜேஷ் ஓம் பிரகாஷ் மேக்ரா அவர்களுடைய இயக்கத்துல அபிஷேக் பச்சன், சோனம் கபூர் இவங்க எல்லாமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் டெல்லி சிக்ஸ். இந்த டெல்லி சிக்ஸ் படத்துல வரக்கூடிய அர்ஜியான் அப்படின்ற பாடல்ல அந்த தாஜ்மஹாலுடைய என்ட்ரன்ஸை வந்து நல்லாவே காட்டியிருப்பாங்க.
तुमसे क्या
செங்கோட்டை படத்துல ரம்பா வந்து தாஜ்மஹால் பக்கத்துல இருக்கக்கூடிய யமுனை ஆற்றங்கரையில இறந்துட்டதா சொல்லி அர்ஜுனுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். அதை கேட்டு அர்ஜுன் வந்து ஓடி வந்து பார்ப்பாரு. ஆனா இங்க ரம்பா வந்து செத்தது மாதிரி சும்மா நடிச்சிருப்பாங்க. அந்த காட்சிகள்லையும் இந்த தாஜ்மஹாலை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
இது மாதிரி ஏகப்பட்ட திரைப்படங்கள் இந்த தாஜ்மஹாலில் எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் வேற என்னென்ன படங்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.